நான் கைதட்டுவதற்காகவும் மகிழ்ச்சி பெறுவதற்காகவும் நான் பேசவில்லை. என்னுடைய வேதத்தையும் ஆதங்கத்தையும் சொல்கிறேன். இனியாவது ஒவ்வொரு மனிதனும் வேட்டியை கிழித்தெறியுங்கள். டிஎம்கே காரன், கம்யூனிஸ்ட்காரன், விஜயகாந்த் எந்த நாய் ஒரே நாடு ஒரே சட்டம் என்று பேசக்கூடிய பிஜேபி காரன் கூட இதுல குரல் கொடுக்கல. எவனுமே குரல் கொடுக்கல. ராமதாஸ் படார்னு பிரஸ் மீட்டை கொடுத்து குரல் கொடுக்கிறாரு. என்ன சொல்றானா, அவன் வன்னிய விட்டு பொண்ணா தலித்து கூட்டு போயிட்டானா. அவன் அவங்க அப்ப அதை கேட்டு நெஞ்சில் வச்சு செத்து போயிட்டானா. இதுக்கு பிரஸ் மீட்டை கொடுத்து ஒரு இருபது குடிசை அடிச்சு விட்டாங்க. பதினோரு பேர் செத்துருக்காங்க. இன்னும் இந்த ராமதாச கூட்டு வந்து மேலூர் கலைஞர் இருக்காங்க நம்ம வேலுங்க. ராமதாச கூட்டு வந்து கூட்டம் போடுவாங்க எம்பிசின்ற ஒரு காரணத்துக்காண்டி. அவன் வந்து என்ன செய்வான், நாங்க தான் எல்லாம், நாங்க தான் அவன் எல்லாம் அப்படி இப்படின்னு பேசி இவங்களை பூரா ஊரு ஆகிட்டு போயிடுவான். அவன் ராமதாஸ் எம்பிசி அவன் இதுக்கு கூட குரல் கொடுக்கிறான். அவன் சாதிக்கு வரையில தான் அவன் குரல் கொடுக்கிறான். நம்மளுடைய சமூகம் நாடாண்ட சமூகம், மன்னர் ராஜராஜ சோழன், சுந்தரபாண்டிய தேவர், வேலுநாச்சியார்.